திமுக வந்து இந்துக்களுக்கு விரோதி, சிறுபான்மைக்கு தாஜா பண்றாங்க அப்படின்னு. ஆனா உதயசூரியன்ல நிக்கிற யாருமே தமிழகத்துல ஒரு இஸ்லாமிய வேட்பாளர் கூட இல்லை.
அது போய் அவங்கள கேட்கணும், நீங்கள் ஏன் நிறுத்தலைன்னு. நாங்கள் வந்து இப்படி சொல்கிறோமே அப்படி சொல்கிறோம், ஸ்டாலினை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி நம்மளை பார்த்து கேட்குறீங்க. இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க வந்து யார் ஜெயிப்பாங்க, அதுக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படி பார்ப்பாங்க. எந்த கேண்டிடேட்டை எங்கே இந்த ஜாதிக்காரன் அங்கே நிறுத்தலாமா, அந்த ஜாதிக்காரன் இவன் நிறுத்தலாமா, அவன் நிறுத்தலாமா பார்ப்பாங்க. அதுதான் வெளியில் வந்து சொல்கிறதெல்லாம் வேறு சொல்லுவாங்க, நாங்கள் சிறுபான்மைக்கு ஆதரவு, சிறுபான்மைக்கு தான் எல்லாம் அப்படி சொல்லுவாங்க. ஆனால் அவங்களோட அரசியல் அது அந்த அதிகாரத்தை எப்படி பெறலாம் அதை மையமாக வச்சு தான் அவங்க வேலை செய்வாங்க. அதனால தான் அவங்க நிறுத்தலை. இதை முஸ்லீம்னு நினச்சி பார்க்கணும். நம்ம முஸ்லீம் இவ்வளோ ஆதரவு கொடுக்குறோம், ஜமாத்தில் தீர்மானம் போடுறோம், எல்லாம் பண்ணுறோம், நம்மளை நிறுத்தலையே, அப்போ நம்ம ஓட்டு போடக்கூடாது அப்படி முடிவுக்கு அவங்க வரணும். முஸ்லீம்களை முடிவெடுக்கணும். அந்த முஸ்லீம்கள் வந்து முடிவெடுக்க மாட்டாங்க. ஏன்? அவங்க வந்து ஒரு பயப்படுறாங்க, ஏதோ பிஜேபி வந்துடும், ஆட்சிக்கு வந்துடும் அப்படின்னு நம்மளை வெட்டி விட்ருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை இன்றைக்கி திராவிட கட்சியை உருவாக்கியிருக்கு.
இஸ்லாமியரும் திமுக பார்க்கும்.
பிஜேபி வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி அப்படிங்கிறது, ஆனால் உண்மையிலே அப்படி கிடையாது. 10 ஆண்டுகள் பிஜேபி ஆட்சி பண்ணியிருக்கு. எங்கேயாவது முஸ்லீம்களுக்கு எதிராக ஏதாவது பண்ணியிருக்காங்களா? ஒரு பாயிண்ட் சொல்ல முடியுமா? அவங்களால சொல்ல முடியாது. ஆனால் இவங்க பிரச்சாரம் பண்ணி பிரச்சாரம் பண்ணி அவங்க மூளைச்சலவு பண்ணி இது விரோதமான கட்சி அப்படிங்கிற சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்கு.